மத்திய தமிழ்நாட்டில் மனதை மயக்கும் பசுமையான வயல்வெளிகளின் இடையில் பீக்கோ ஃபார்ம்ஸ்டே என்ற ஒரு அருமையான பண்ணை வீடு உள்ளது. இங்கு வீசும் காற்றில் இயற்கையின் வாசம் ஒவ்வொரு மூலை முடுக்கும் இரண்டு இரும்பு பெண்மணிகளின் மன உறுதியையும் பாசத்தையும் பேசுகின்றன. லக்ஷ்மி அம்மாள் எண்பத்தி ஒன்பது வயது பேரிளம் பெண், அவரின் மகள் எழுபத்தி ஒரு வயது இளம்பெண் கஸ்தூரி சிவராமன் இருவரும் இணைந்து சாதித்த அற்புதம் இது. அவர்களுடைய நூத்தி எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழைய பரம்பரை தரிசு நிலத்தை லாபகரமான ஒரு சரணாலயமாக மாற்றிய பெருமை இவர்களுக்கு உண்டு. லக்ஷ்மி அம்மாளின் கணவரின் மரணத்திற்கு பிறகு கவனிக்கப்படாமல் இருந்த இந்த பண்ணையை மீட்டெடுத்து அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடிவெடுத்தனர். முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நம்பிக்கை ஒன்றை துணையாக கொண்டு பீக்கோ ஃபார்ம்ஸ்டேவை உருவாக்கின்றனர். நகரத்து அவசர வாழ்க்கையிலிருந்து சிறிது நாட்கள் விடுபட்டு இயற்கையுடன் ஒன்றிணைந்து தங்களை புதுப்பித்துக் கொள்ள விரும்பும் மக்களுக்கென இவர்கள் உருவாக்கிய ஒரு அழகான சரணாலயம் இது. இங்கு ஒவ்வொரு வேளை உணவிலும் இவர்கள் பண்ணையில் விளைந்த காய்கறிகளை கொண்டே தயாரிக்கப்படுகின்றன. குறிப்பாக செம்பருத்தி சாறும் பாரம்பரியமான உணவு வகைகளும் வழங்கப்படுகின்றன. பீக்கோ ஃபார்ம்ஸ்டே ஒரு தூய்மையான வாழ்க்கை முறையை அனுபவிப்பது பற்றியது. நகரத்தின் இயந்திர வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இங்கு வரும் அதிதிகள் இயற்கையின் அரவணைப்பில் ஆறுதல் பெறுகின்றனர். மாசற்ற காற்றும் சூரிய ஒளியும் சொர்க்கத்தின் அமைதியை நமக்கு நினைவூட்டுகின்றன. இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் பீக்கோ ஃபார்ம்ஸ்டேவில் வந்து தங்கியிருக்கின்றனர். ஒவ்வொருவரின் ஆனந்த அனுபவங்கள் இந்த இரு பெண்மணிகளின் திறமைக்கு ஒரு உதாரணங்கள்.
உங்கள் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள வயது ஒரு தடையே இல்லை என்பதை லக்ஷ்மி அம்மாளும் கஸ்தூரி சிவராமனும் நிரூபித்திருக்கிறார்கள். இவர்களின் இந்த பீக்கோ ஃபார்ம்ஸ்டே பாசத்திற்கும் மன உறுதிக்கும் மற்றும் இயற்கையோடு இணைந்து வாழும் ஒரு அழகான வாழ்க்கைக்கும் மௌன சாட்சியாக நிற்கிறது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.